அனைவருக்கும் வணக்கம் இந்த ஜோசா லுக்கஸ் பிராண்டோட சேர்ந்து க கிட்டத்தட்ட மூணு வருஷமாக அந்த பயணம் செஞ்சுட்ருக்கேன் அதில் மகிழ்ச்சியை எவ்வளோ சந்தோஷங்கிறது நம்ம அவங்க சொல்ல முடியாது ஏன்னா ஒரு குடும்பமாக இவங்க அதை நடத்துகிறாங்க இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லேயும் அந் அந்த ஊரில் இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடையை கடையை திறந்து நடத்துகிறாங்க அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சாரோட பயணத்தை பற்றி நம்ம பேசணும்னா அவர் வந்து அவர் வச்சுருக்கிற விஷன் அவ்வளோ வருஷம் முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு மலாபாரில் வந்து கோல்டு வச்சு ஆல் ஆல் ஓவர் த வேர்ல்டு இவ்வளோ பெரிய ஒரு புகழ அண்ட் என்ன சொல்கிறது பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸை திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சுருந்தார் விச் இஸ் அமேசிங் அண்ட் துபாயும் சரி மிடில் ஈஸ்ட்டும் சரி எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே پاراٹکر ரொம்ப பெருமையாக நான் சொல்ல வேண்டியிருக்கு என்ன ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பற்றி ஒரு படம் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பெருமை ஷூட்டிங் கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங் ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது என்னங்க பண்ணிட்டுருக்கேன் அதான் அதான் அவருக்கே அவருக்கே சார் ஏன் அது பேசுகிறோம் நல்ல ஐடியாவாக இருக்குது நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்குது அது வந்து ட்ரை பண்ணிடுவோம் ஸோ பொலிட்டிக்கலாக ஐடியா இருக்கா சார் இப்போதைக்கு இல்லை கரூர் சம்பவம் பண்ணிடுறாங்க அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம் இன்னைக்கு இவன் பாவம் இவ்வளோ காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணியிருக்காங்க அதை பற்றி நம்ம பேசணும் நன்றிங்க ஓகே தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ